குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Seizing Raja உடலை வாங்குவதில் ஐந்து மனைவிகள் போட்டா போட்டி. திறம்பட செயல்பட்ட காவல்துறைக்கு பாராட்டு. குரோம்பேட்டை மின்மயானத்தில் சீசிங் ராஜாவின் உடல் தகனம். என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி சீசிங் ராஜா உடலுக்கு அவரது மனைவியோடு மேலும் நான்கு பெண்கள் உரிமை கோருவதால் அவரது உடலை ஒப்படைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் சீசிங் ராஜா ஆந்திராவில் கைது செய்யப்பட்ட நிலையில் சென்னையில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த என்கவுண்டர் நடைபெற்ற இடத்தை தடவியல் நிபுணர்கள், தெற்கு மண்டல காவல்துறை கூடுதல் ஆணையர் ஆய்வு செய்த நிலையில் சோழிங்கநல்லூர் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது என்கவுண்டர் எப்படி நடைபெற்றது, எங்கே துப்பாக்கி பதுக்கி வைத்திருந்தார், எங்கிருந்து சுட முயற்சித்தார், போலீசார் எங்கிருந்து துப்பாக்கியால் சுட்டனர் என போலீசாரிடம் விசாரித்தார். மேலும் சீசிங் ராஜா உடல் வைக்கப்பட்டுள்ள ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சென்று உடலை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி சீசிங் ராஜாவின் குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்திய பிறகு பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டு அவரது குடும்பத்தாரிடம் உடல் ஒப்படைக்கப்படும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சீசிங் ராஜாவை கைது செய்து அந்த தொடர்புடைய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருந்தது. அதுல ஆந்திர மாநிலம் கடப்பா பகுதியில சீசிங் ராஜா ஒரு உணவகத்திற்கு வந்த நிலையில் அங்கு போலீசார் அவரை கைது செய்ய ஸ்கெட்ச் போட்டு அவரை மஃப்டியில் கண்காணித்திருக்காங்க. சீசிங் ராஜா அங்கு வந்த நிலையில் அவரை தங்கள் கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க போலீசார். தொக்கா அவரை தூக்கினார்கள் போலீசார். சுற்றி வளைத்து சீசிங் ராஜாவை தப்பிக்க விடாமல் மடக்கி பிடித்து கைது செய்து இங்க அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில்தான் நேற்று அதிகாலை விசாரணையின் போது அவர் போலீசாரை தாக்கியதால் என்கவுண்டர் செய்யப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில சீசிங் ராஜாவின் உடலை வாங்க அவரது மனைவி மற்றும் நான்கு துணைவியார் உரிமை கோருவதால் உடலை ஒப்படைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு போலீசார் தெரிவிக்கிறாங்க. மேலும் சீசிங் ராஜாவை முறைப்படி திருமணம் செய்து கொண்ட ஜானகி என்பவரிடம் உடற்கூராய்வுக்காக கையெழுத்து வாங்க போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில சீசிங் ராஜாவின் நான்கு துணைவியாரும் உடலை வாங்க உரிமை கோருவதால் போலீசாரிடையே குழப்பம் ஏற்பட்டிருக்கதா கூறப்படுது. நான்கு துணைவியார்களில் ஒருவர் வழக்கறிஞரா இருப்பதாகவும் அவர் சட்டப்படி உடலை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் அவரது துணைவியார் ஜானகியிடம் நேற்று நள்ளிரவு உடல் ஒப்படைக்கப்பட்டது.
இதனையடுத்து ரவுடி சீசிங் ராஜாவின் உடல் சென்னை கிழக்கு தாம்பரம் சிட்லப்பாக்கம் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. முன்னதாக நேற்று இரவே அவரது உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என போலீசார் தெரிவித்திருந்தாங்க. உறவினர்கள் எல்லாம் வர வேண்டியிருக்கு, எனவே இன்று குரோம்பேட்டை மின் மயானத்தில் தகனம் செய்யப்படும் என அவரது குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.